உங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சரி.
ஐயா, அந்த இப்போ ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல போறோம்.
ம்
இதுல வந்து நோய் வந்து சில நேரங்கள்ல ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கு.
ம்
அது மாதிரி சமயங்கள்ல நம்ம என்ன பண்ணணும்?
இல்ல ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. நீங்க நம்ம எல்லாரும் என்னன்னா வேற விஷயமா எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் நடக்கும்னு நான் ஒரு விஷயம் சொல்றேன். அதுதான் இந்த உடல்ல வர நோய் கூட உன்னை அந்த நோய் வந்து என்ன பண்ணுன்னா உன்னை ஒரு இடத்துக்கு போக வைக்காம பண்ணும், ஒரு எடுக்க வைக்காம பண்ணும், ரொம்ப அமைதியா ஒரு இடத்துல ஸ்டேபிள் ஆக்கி வைக்கும், இல்ல இது வரைக்கும் நீ சாப்பிடாத ஒரு விஷயத்த சாப்பிட வைக்கும்.
ஆமா. ஆ ஆ ஆ ம் ம்
பண்ணுது இல்லை இவ்வளவு நான் சொல்றதெல்லாம்
கண்டிப்பா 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 கரெக்ட் ஐயா.
இவ்வளவு விஷயம் பண்ணுது இல்லையா? அப்ப இவ்வளவு விஷயம் இந்த உடலுக்கு தேவைப்படுதுங்காட்டியும் அதனால அது நடக்குது.
ஆமா.
நம்ம என்ன பண்ண போகுதுன்னு இப்ப நம்மளுக்கு இப்படியே இருந்தா ஓகேன்னு சொல்லுவோம்.
ஓ ஓகே ஓகே. ம்
இப்படியே இருந்தா அது என்ன ஆகும்னு உள்ளுக்கு தான் தெரியும். அது வரணும், எதனா ஒண்ணு போகணும், அப்பதான் அது அது கரெக்டா அது ரிவெஞ்ச் பண்ணிக்க.
ஆமா
உண்மைதானே? ஒரே மாதிரி அப்படியே இருக்க முடியாது இல்லையா? எதா இருந்தாலும் அந்த ஒரு ஒரு கிளியர் தான் நடக்குது உடம்புல.
ஆமா ஆமா.
நமக்கு அது தெரியல.
ம் ம்
ஏதோ ஒரு காரணம் காரியம் இல்லாம எதுவுமே நடக்காதீங்க ஐயா.
ஓ சரி சரி சரி.
அந்த நோயின்னு வந்தோடனே எனக்கு எப்படி நோய் வரலாம், நான் இவ்வளவு பண்றேன் ஏன் சரின்னா, நீ சும்மா பேச்சு நோய் வந்தா நீ ஒரு இடத்துக்கு போகாம இருப்ப. நீ அந்த இடத்துக்கு போனா ஏதோ நடக்கலாம் மேபி. சும்மா தடுக்கணும்னா நீ சும்மா சொன்னா போக மாட்டே, கேட்க மாட்டேன். உன் நோய் வந்தா நீ போக மாட்டே, ஏதோ ஒரு பிரச்சனை வந்தா நீங்க அது அந்த அந்த ஒரு நிகழ்வு நடக்கிறதுக்கோசம் இருக்கலாம்.
கண்டிப்பா. ம் ம்
இல்ல அது உடல்ல எதனா ஒரு ஒரு கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கணும், எதுவுமே பரபரப்பு இல்லாம பண்ணணும் அப்படி இருக்கலாம். இல்ல எந்த உணவு எடுக்காம இருக்கணும் அப்படின்ற மாதிரி சூழல்னால எதனா ஒண்ணு ஆகலாம். இப்படிதான் நடக்கும். இதை திங்க் பண்ணணுன்றது தான் உண்மை கூட.
ம் ம்
ஏன்னா நம்ம இப்ப நீங்க கெடுதல்னு நினைக்கிறேன் இல்லையா, அப்பதான் அது கெடுதல் மாறுதுன்ற நானு.
கண்டிப்பா.
எனக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு காரணமா நடக்குது, அதுவே நன்மை பண்ண போது நினைச்சு பாரா, அப்ப எப்படி இருக்கும் அது?
ஆ சூப்பர் ஐயா. இதையும் பாசிட்டிவ் திங்கிங் தான் நீங்க சொல்றீங்க. கரெக்ட்.
அப்படிதான் திங்க் பண்ணுமே உண்மை. நீங்க அதை பண்ண மாட்டீங்கன்னு கேக்குறேன். இப்ப கூட சளி பிடிக்குது, இரும்பு வருது, நான் அப்பதான் நினைப்பேன், ஓ ஏதோ ஒரு காரணம் இருக்குது போல அதான் வந்து நிக்குது.
ஓ
உண்மையை கூட தானே. இப்ப நான் வந்து மேல நான் மேல போடுறேன், கீழே பார்த்தா எனக்கு வராம கூட இருக்கலாம் மேபி.
உண்மைதான்.
பனி பெய்யுது, நான் மேல படுக்கிறேன், எனக்கு அது ஒத்து. ஏன்னா கீழே பார்த்தா என்னால படுக்க முடியல, ஹீட்டு ஒரு மாதிரியா இருக்குது, ரொம்ப உடம்பு சுத்தமாகுது எனக்கு.
ம் ம்
மேல படுத்த உடனே எனக்கு அந்த ஃபீலிங் ஒரு மாதிரியா இருக்குது. ஆனால் உள்ள பார்த்தா தனிமையா இருக்கிற மாதிரி இருக்குது, மேல பார்த்தா ஒரு ஃப்ரீடமா இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு ஃப்ரீயா பேசுற மாதிரி இருக்குது.
ம்
நான் எனக்கும் இந்த பூமிக்கு சம்மந்தம் இல்லாம இருக்கிற ஒரு ஃபீல் இருக்குது. அந்த ஒரு கோசம் நான் மேல படுக்கிறேன்.
ம் ம்
எனக்கு அதனால இந்த எஃபெக்ட் வரதுக்கு கூட வாய்ப்பா இருக்கலாம். ஆக மொத்தம் இதை நானே ஏற்படுத்தின ஒரு நிகழ்வா கூட இருக்கலாம். ஆனாலும் இதுக்கு ஒரு ஏதோ ஒரு காரணம் இல்லாம இது நடக்க போறது இல்லை. என்ன மேலேயும் படுக்க வைக்க சொல்லுது, மேலே படுக்க வச்சு அந்த பிரச்சனையே வர சொல்லுது.
ம்
அப்ப இந்த பிரச்சனையை நான் எப்படி ஃபேஸ் பண்ணி நான் பேசுறேன், நான் செய்யறேன், திருப்பி அதை செய்யறேன்ல. இல்ல இது கஷ்டம் சொல்லிட்டு நான் திருப்பி ஒரு நாள் கீழே போய் படுக்கலையா, நான் இதுலேயே தானே பத்துக்கிறேன் அப்ப கூட
ஆமா. ம் ம்
சொல்றது புரியுதுங்களா? அப்ப நான் இது சொல்றேன், நான் இத்த இதே எனக்கு ட்ரைனிங் மாதிரி தானே இப்பயும் இருக்க முடியல என்னால.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன இப்ப டிஸ்டர்ப் ஆகுது, நான் டிஸ்டர்ப் ஆகி நான் கீழே போய் படுத்துக்கலையே. இந்த டிஸ்டர்பே நான் இருந்து கூட எல்லாமே பேசுறேன், எல்லாமே பண்ணிருக்கிறேன்ல.
ஆமா
அதனால சொல்றேன், இப்ப நம்ம ஒரு விஷயம் டிஸ்டர்ப் ஆயிருல்ல, இப்ப முடியல இரும்புப்பா, சளிப்பா, நல்லா முடியலப்பா, இதை நான் எல்லாம் கண்டுக்காம நான் எல்லாம் பண்ணிட்டு தானே இருக்கிறேன்.
ஆமா.
ம் ம்
அப்ப இதுக்குள்ளே என்னால நடக்க முடியுமா முடியுதுன்றதை நான் நான் என்னையும் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். நான் அதுக்கு தகுதியாம நான் என்னை மாத்திக்கிறேன்ல. அப்ப இதுக்கும் இந்த செயலுக்கு உதவி பண்ண தானே செய்யுது.
ம்
இது கூடாதா என்ன?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அதான் நீங்க எதா இருந்தாலும் பாசிட்டிவ் திங்கிங் பண்ணுங்க, அதுதான் உன் நல்லதும் கூட. இங்க நடக்கிறதா ஏதோ ஒரு காரணம் காரணமா தான் நடக்குது. எதான் நம்ம சொல்றோமே, நம்ம இறைவனுக்கும் நம்மளுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நினைக்கிறோம். ஏன் இறைவனுக்குள்ளதான்டா நீ இருக்கிற, உனக்குள்ளதான்டா இறைவனே இருக்கிறான். அப்படி எப்படி சம்பந்தம் இல்லாம ஆகும்? அப்ப அப்படி இருக்கும்போது அவன் கெடுதல் பண்ணுவானா அப்படின்னா பண்ண மாட்டான். ஏதோ ஒரு மாற்றத்துக்கு ஒரு விஷயத்த நடத்தின்னு இருக்கிறான், அவ்வளவுதான்.
ம் ம் ம்
இந்த திங்கிங் உன்னால பண்ண முடியும்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மையாவே ஆயிடும். நீ சொல்ற மாதிரி பெரிய மாற்றமும் வந்துடும், உனக்கு சந்தோஷமும் வந்துடும். நோய் வந்து பாத்தீங்க எப்படி இருக்கும் போது உனக்கு தேவை மகிழ்ச்சி, நோய் வருது அப்ப ஏதோ நல்லது நடக்குதுடா நம்மளுக்கு அப்படியே சொல்ல சொன்னா எப்படி இருக்கும்?
கரெக்டு தான்.
அந்த நோயை பார்க்க இவன் வேற லெவலுக்கு போகுதுடா, அவன் விட்டு போயிடா, நம்மளும் அதே நினைச்சு போயிடும். இங்க எல்லாமே எப்படின்னா, உன்னை ஒரு துன்பம் கொடுத்தா அந்த துன்பத்துக்கு நீ ரியாக்ஷனை காட்டினா அந்த துன்பம் மீண்டும் மீண்டும் உன்னை தாக்கும். ஏன்னா அந்த துன்பத்துக்கு ஒரு விளையாட்டு பொருள் மாதிரி நீ நீ அதை பண்ணும் போது நீ நீ அசைற எதனா பண்ணனா அது ஆஹா விளையாடுது, அதை பார்த்து பார்த்து ரசிச்சுன்னு உன்னை துன்பத்தை குத்துன்னு இருக்கும்.
ஓ
நீ இதை பார்த்து நீ அது எந்த ரியாக்ஷனை காட்டாம நீ சந்தோஷமா இருந்தா என்ன ஆகும்? அது என்னடா இவ்வளவு காட்டுறேன், இவன் கம்முன்னு ஜாலியா இவன் பாட்டு வேலையை பார்த்து நம்மளுக்கு ரியாக்ஷனை காட்ட மாட்டான். அப்ப எப்படி காட்ட அவ்வளவுதான்.
ஆமா,
சின்ன குழந்தைக்கு இருக்கு காட்டுற கதை இது கதை. இப்ப நான் சொல்றது
கரெக்ட் கரெக்ட் தான், கரெக்ட்.
கேட்டதாலும் இந்த விஷயம் தான் சொல்றேன், இது எனக்கு தெரியாது முன்னாடி. இப்ப நீங்க கேட்டதுனால எல்லாத்தையும் சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா,
அது இயற்கை பா விளையாட்டு பாக்குது. நீ ரியாக்ஷன் காட்டினா நீ என்ன பண்ணனா சந்தோஷப்படாது, ஆஹ் கஷ்டம் துன்ப போற ஏதோ ஒன்று பண்றது நீ அதெல்லாம் ஏய் நன்மை கஷ்டம் நடக்கின்ற பேர் சந்தோஷமா இருந்தா என்ன ஆகும்?
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
அது நிகழ்வு நிறுத்தி ஆகணும், வேற வழி இல்லை அதுக்கு.
அதான் உண்மைதான்.
உலகத்துக்கும் இதுதான் உங்களுக்கும்.
சரிங்க சரிங்க. நோய் வந்தாலும் நம்மளுக்கு மாற்றத்துக்காகன்னு நினைச்சுக்கணும். நம்ம
இப்ப நான் சொல்றது புரிஞ்சுதா இல்லையா?
புரிஞ்சிச்சு ஐயா, புரிஞ்சிச்சு.
நான் என்ன சொல்றேன், கஷ்டம் வந்தாச்சுன்னு தெரிஞ்சிச்சு. அதான் கஷ்டம் கஷ்டம் நினைக்கிறதுல கஷ்டம் கூட போகுது, கஷ்டம் இல்லைன்னு நினைச்சா கஷ்டம் குறைய போகுது.
ம்
எது செய்யலாம் நீங்க முடிவு பண்ணீங்க.
ம் ம் கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா. இன்னொன்னு ஒரு தகவல் உங்கள்கிட்ட.
ம்
ஆஹ் ஒருத்தர் மேல ஒரு கோவம், ஒரு சூழ்நிலை காரணமாக கோவம் இருந்தது எனக்கு.
சரி
ஆஹ் தற்செயலா உங்க ஸ்பீச் கேட்டேன்.
சரி.
அதுல நீங்க என்ன சொல்லிருந்தீங்க, நீங்க ஏற்கனவே கேட்டேன் நானு, இருந்தாலும் இருந்தாலும் டக்குன்னு இப்போ ஒரு ஸ்பீச் ஒன்று ஆன் பண்ணும்போது அவங்க அறிவில் தெரிவில்லாம அவங்க வந்து செய்யறாங்க, அவங்க மேல நீங்க எப்படி கோவப்படுவீங்க, அவங்களுக்கு புத்தி இல்லைன்னு தானே அர்த்தம், அவங்க மேல பரிதாபம் பண்ணும்போது நீங்க வந்து கோவப்படக்கூடாது அப்படின்னீங்க.
ம் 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 ம்
அப்படியே மேல இருந்த ஒருத்தவங்க மேல இருந்த கோவம் அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா குறைஞ்சி.
நான் சொல்றது உண்மை தானே. அது இப்பதான் சொன்னேன், ஒரு சின்ன குழந்தை இருக்குது, அந்த குழந்தை நம்ம திடீர்னு கிட்ட போனா செருப்பு கச்சா கையில அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நம்மள திட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஆமா
இது கூட ஆச்சு அப்ப என்ன சொல்லுவோம், சந்தோஷப்படுவான், ஒன்னு சந்தோஷப்படுவேன், ரெண்டாவது குழந்தைன்ட்டு அமைதியா போயிடுவேன், எந்த ரேஷன் கட்ட மாட்டேன்.
ஆமா ஆமா
அந்த ரெண்டு நான் ரெண்டு விஷயமா எடுத்துக்கலாம்.
ஆமா.
அவருக்கு அறிவு தெளிவு இல்லை, அவன் இப்படி பண்றாரு இப்படி பேசுறாரு, அவருக்கும் அறிவு தெளிவு கிடைக்கிட்டு நான் இறைவா நீ வேண்டிப்பாரு, உனக்குள்ள மகிழ்ச்சி வந்துடும். சரியா?
ம்
பேசுறாலும் கோவப்பட்டு பேசுறாலும் அவருக்கு அறிவு தெளிவு அறிவு தெளிவு கிடைக்கிட்ட இறைவா அவர் நல்ல பெரிய மாற்றம் இருக்கணும்னு நினைச்சா அவங்களுக்கு சந்தோஷம் வரும்.
ம்
பார்த்தா கோவமே வராது, சந்தோஷமா மாத்திடலாம். நீயே நீ எவ்வளவு பக்குவமாகிற பாரு, உன்னை நீ உன் பக்குவத்தை நினைச்சு நீயே உனக்கு பெருமைப்பட்டுக்கலாம், அது சந்தோஷமா மாறிடும். இல்ல இல்லை அப்படி பேச நினைச்சா எந்த இதுவும் இல்லை, ரிலாக்ஸா வெளியே போயிடலாம்.
ம் ம்.
ஆக மொத்தம் ரெண்டுமே உங்களுக்கு நன்மை தான். இது நான் ரெண்டாவது சொல்றது சொல்றது சின்ன நன்மை இருக்கும். அவருக்கு அறிவு தெரியல, அவருக்கு அறிவு தெரியும், என்ன மாதிரி பெரிய மாற்றத்துல வரட்டும், அவருக்கு நல்ல அறிவு கரெக்டாக நினைக்கும் போது உங்களை பெரிய சந்தோஷம் வரும். பாசிட்டிவ் திங்கிங் திங்கிங் ஆயிடுச்சு, அவருக்கும் மாற்றத்தை கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு, உண்மையே கூட நல்லாவும் இருக்கும். இது மாதிரி நான் நிறைய இடத்துல வெளியே வந்துடுறேன், சூப்பரா இருக்கும்.
Super super.
நான் என்ன சொல்றேன், நம்ம நம்ம ஏன் காயப்பத்தினு நான் கேட்கறேன். என்னோட பொறுத்த ஒரே வேலை தான் நான் சொல்றேன். உங்களை நீங்க ஏன் காயப்படுத்திக்கிறீங்க?
ஆஹா.
நீ எல்லாம் தான் பிரச்சனை. இப்போ நீ யார் என்ன பேசினாலும் அவர் பேசுறது நீ காயம் அடைஞ்சிட்ட, அந்த சந்தம் இல்லை. ஆனா அந்த காயத்தை மீண்டும் மீண்டும் பெருசாக்கிற பத்தியா, நினைச்சு நினைச்சு எப்படி சொல்லலாம் எப்படி பண்ணா நினைச்சு லைட்டா குத்தணும் ஒரு காயத்தை நீ குத்தி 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 கீக்கிற, ஆனா அது குத்தவே இல்லை. நீ முதல்ல எடுத்தோன்னே நீ காயப்பட்டுன்னு குத்திதான் அர்த்தம். அது திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் குத்திக்கிற அதே இடத்துல ஏன் அதை குத்திக்கிறேன்னு நான் கேட்கறேன். அவன் அறிவில்லாத அவர் வார்த்தையை பேசி அவர் ஒரு விஷயத்தை உன்னை நோக்கி செலுத்திட்டாரு. அது உன் கிட்ட வரும்போது நீ அவருக்கு அறிவு தெளிவு நினைச்சா அந்த ஆயுதமே மலராக மாறிடும்.
ம்
அந்த வார்த்தை உனக்கு காயமே படுத்தாது, உனக்கு உணவு சுகமே படுத்தாது. அந்த ஒரு அந்த மலர் வந்து மேல வந்து ஒரு கூசுத விஷயத்தோட கீழே இறங்கி போகும்.
ம் ம்
நீ நான் நீ நான் சொல்ற மாதிரி நினைச்சேன்னா, இல்ல ஒரு ஆயுதத்தை வீசிட்டாருன்னு நினைச்சுன்னா அவர் வீசுன ஒரு கல்லா இருந்தா உன் மேல நீ ஆயுதம் நினைச்சுன்னா அது வந்து வேலா பாயம் மேல. அது ஏன் நினைக்கிறீங்க நீங்க?
ம்.
நீங்க நினைச்சதுக்குள்ளதான் மாறுது. அது மலரா மாத்தணுமா இல்ல அது ஒரு ஒரு கூர்மையான ஆயுதமா மாத்தணுமா நீங்க தான் முடிவு பண்ணிக்கிறீங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா உண்மைதான் ஐயா.
எல்லாரும் தனக்கு தானே காயத்தை ஏற்படுத்திக்கிறீங்க. அதான் சொல்ற இயற்கை ஒரு விஷயம் சொல்லிருமா, தீமையும் நன்மையும் பிறத்தர வராதுன்னு அர்த்தம் இதுதான் அதுக்கு அர்த்தம்.
ம்.
நீ எல்லாம் யாரையும் குத்தி எதுவும் வராது, நீயா தான் எல்லாத்தையும் வாங்கி வச்சு நீ தான் அவஸ்தப்பட்டுக்கிற. அவன் என்ன வேணா பேசிட்டான், அது அவன் இஷ்டம் தானே, அவங்க அறிவு தெரியல பேசுறான். அது நீ ஏன் எடுத்து சுமந்து இருக்கிற, நீ ஏன் எடுத்து உனக்கு குத்திக்கிற, நீ ஏன் அது என்ன இப்படி பண்ற, ஏன் யோசனை பண்றேன்னு நான் கேட்கறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மாறுது அது. அவன் யார் என்ன சொன்னாலும் அது அவன்கிட்ட இருக்கிற வேற அவன் பொருள் தான். அந்த பொருள் அவன் எவ்வளவு பேசி அதை எடுத்து நீ பயன்படுத்தா அது அவன் பொருள். தேவையான எடுத்து பயன்படுத்த, தேவையான எதுக்கு எடுக்க அதை விட்டு போயிட்டுன்ற அதையே எடுத்து தூக்கி சுத்தி நிக்கிறீங்க நீங்க. தூக்கி சுத்தி மூடி போட்டு உன்னை வலிச்சுட்டு போயிட்டு என்னதான் கதை.
கரெக்டு தான் கரெக்டு தான்.
அப்படிதான் எல்லாரும் பண்ணின்னு இருக்கிறோம். அதை மாத்திங்க, நல்லா இருக்கும்.
கண்டிப்பா மாத்திரை.
ஏன்னா இங்க இங்க ஒரே ஒரு விஷயம் நடக்குது. இந்த இயற்கையோட ஒரே விஷயம் என்னன்னா, எல்லாரும் இங்க இருந்தாலும் அந்த இயற்கையில ஒரு விஷயம் மட்டும் என்ன பண்ணா நம்ம ஒரு முரண்போக்குல வச்சுக்கினே இருக்கும்.
ம். ம்.
அது எதுக்கோசம்னா இந்த உலகத்தின் இயக்கத்துக்கோசம், இந்த இயக்கத்துக்கோசம் வச்சுன்னு இருக்குது.
ம்.
இந்த மாதிரி கோபமா பேசுறது, தப்பு செஞ்சா தப்பு தான் நடக்கும் அப்படின்னு சொல்ற வார்த்தைங்க, நல்லது செஞ்சா நல்லது நடக்கும்ன்ற வார்த்தைங்க, கெடுதல் பண்றதெல்லாம் கெட்டது, நல்லது பண்றதெல்லாம் நல்லது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பேசும்போது கோவம் வந்து அதுக்கு ரியாக்ஷன் காட்டுறது, இது எல்லாமே இந்த உலகத்தை இயக்கிறதுக்கான ஒரு ஃபியூல இதுதான்.
ம். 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 ஓ! Right, right.
அப்படின்தான் இங்க யாருக்கும் தெரியல. யாரு ஏங்கணுன்ற நான் எதுக்கு இதுக்கு ஃபியூல நீ ஊத்தி நிக்கிற? ஃபியூல ஊத்தி ஊத்தி யார் எரியா? நீ தானே எரியுது அதுல, உங்களுக்கு யார் தெரிய மாட்டுது. நீ கேட்டா அவன் எரிறான்ற, அவன் கேட்டா நீ எரிறான்றான். ஆக மொத்தம் எரியறது ஒரே பொருள் தான் எரிஞ்சு நிக்குது. ஏன் அது உங்களுக்கு தெரியல?
ம். கரெக்ட் தாங்க.
ம் அதை ஊத்தாதீங்க, இது ஓடாதுல வந்து நின்றுடும். நீங்க இந்த மாதிரி கோபம், தப்பு, சரியில்லை, இது மோசம், இப்படிலாம் சொல்ல சொல்ல அது நல்லா ஓடும். இதுல இன்னொரு விஷயம் இந்த அந்த ஆன்மீகவாதி, இறைத்தன்மை எட்டவன், ஆற்றல் பொருந்தி பேசுறான் பாரு, அது இன்னும் ரொம்ப பெருசா வேலை செய்யும். அங்கதான் பெரிய கஷ்டமே இருக்குல்ல. நார்மல் பீப்புள் கூட இந்த இடம் வந்து அவ்வளவு இசையாது.
ஓ! ஆ.
இந்த யோகத்துல இருக்கிறவன், தவத்துல இருக்கிறவன் எல்லாம் சொல்றான்ல, கர்மா விடாது, உன்னை பாவம் புண்ணியம் விடாது, நீ இப்படி பண்ணா அப்படி ஆயிடும் அப்படின்னு அவன் சொல்றான் இல்லையா? இப்ப அவனுக்கு என்ன சொன்னா நல்லது செய்வான் இல்லையா, அவன் நல்லது பண்ணி மாற்றம் அடைவான் இல்லையா இவன் சொல்றான். அது ஒரு காரணம். ரெண்டாவது, தப்பு பண்ணா இப்படிதான் நடக்கும்னு வேற சொல்றான் பாருங்களேன்.
ஆமா.
இல்ல இங்க தப்பு நடக்கிறது யூஸ்ஃபுல்லா இருக்குது, அதுல எதுவும் மாறப்படல, இப்படிதான் நடக்கிறதா இவன் சொல்றான்ல. அப்ப நான் தப்பு நடக்கிறது நிறுத்த போறது இல்ல, நடந்தா இன்னும் பெருசா ஒரு விளைவு ஏற்படணும்னு சொல்லிடுறான்.
ம்.
ரெண்டும் நடக்கும்.
ம்.
இது சூப்பரா இந்த இடம் செயலாக்கிறதுக்கு செம்மையா இருக்கும். இவனுக்கே தெரியாம இவனே அந்த வண்டிக்கு இவள பக்காவா ஊத்துவான்.
<laughs>
நார்மலால இதே நார்மலா இருந்தா அவன் சொல்றது அவனுக்கு கேட்காது. ஏன்னா அவன் வந்து கனெக்ஷன்ல கட் ஆயிருக்கிறான், இவன் தான் அதோட கனெக்ஷன் படுத்திக்கிறான். கனெக்ஷன் பத்தினவன் இது சரியில்லைன்னும் போது இப்படி இருந்தா தான் சரியா இருக்குன்னு சொல்லும் போது அது ஆப்போசிட்ல இருந்து அது கேட்கும் போது அதுக்கு அதான் சுத்தத்து செம்மையா இருக்குதா, இதெல்லாம் வேணும் எனக்கு, அது வேலையா இருப்பாங்க.
சரிங்க. சரி.
அதனால முக்கியமா இந்த ஆன்மீகவாதி இறைத்தன்மை நோக்கி பயணம் போறேன், இறை நோக்கி பயணம் போறேன்றவங்க எல்லாம் எக்காரணம் நெகட்டிவ் கமெண்ட்டுக்குள்ள போகவே கூடாது. அவங்களாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவ் திங்கிங்லேயே இருக்கணும். ஆனா அதுக்கான தகுதியான ஆட்கள்ன்றது இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு ஒரு ஒரு கூட பூமியில இருக்கிறாங்கன்னா ஒரு கேள்விக்குறிதான்.
ம்.
மேபி இருந்தா வலைத்தள வலைய ஒலி பக்கத்துல தெரியாம இருக்கணும்.
ம். ம்.
மீறி தெரிஞ்சவன்னு பார்த்தா யாருமே இங்க இல்லைன்னு தான் அர்த்தம். யாரும் எப்படி திங்க் பண்ணணும், எப்படி யோசனை பண்ணணும், எப்படி கமெண்ட் கொடுக்கணும்னு தெரியல இங்க யாருக்கும். ஏன்னா உலகமே கமெண்ட்ல தான் இயங்குது, அதுவே இங்க யாருக்குமே தெரியல.
ம். உலகமே கமெண்ட்ல தான் எங்க ஐயா?
வாய் வார்த்தையில தான் இயங்குது உலகமே.
ஆமா, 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 ஆமா. உண்மதான், உண்மதான்.
வார்த்தை சத் லைட் அண்ட் சவுண்ட் எல்லாம் இங்க ஒண்ணும் கிடையாது இல்லையா? பொருளும் கிடையாது, நீயும் கிடையாது, நீ சொல்ற இந்த வெளியும் கிடையாது.
ஆமா, ஆமா.
சொன்னது புரியுதா?
மறுபடியும் லைட் அண்ட் சவுண்டுக்கு வந்துட்டீங்க ஐயா.
சொல்றேன் நானு. அதானே வாய் வெளியே வருது தானே வருது, சத்தம் வருது, சத்தம் லைட் வரப்போகுது, அது ரெண்டு தான் வந்து வேலையை பார்க்குது.
சரி, சரி.
ஏற்கனவே அப்படிதான் உருவாச்சுன்னா அந்த உருவா தான் நடந்துருக்குது இன்னைக்கு வரைக்கும்.
நான் ஒண்ணுமே உங்களை ஆசா பேசிட்டுனா முடிஞ்சு போச்சு, உன் பாட்டு திண்டாட்டம் தான்.
ஆமா,
அப்புறம் நான் வர வார்த்தை தான் சொன்னேன், நீ ஏன் திண்டாடுறாங்க?
கரெக்ட் தான்.
அது என்ன வேணா பண்ணும் அந்த வார்த்தை. ஆனா அதுக்குள்ளதான் எல்லாமே அடங்கிறது. அந்த இவ்வளோத்தையும் பண்ணிருக்குது. அது அண்டங்களா அணுக்களா ஜீவராசியா மரம் செடி கொடியாய் ஜடமாயி அனைத்துமா இருக்குது. காரணம் இந்த லைட் சொல்றோம். அதே தான் ஒன்று வார வாய் திறந்து பேசணும், வார்த்தையா வருது. அதனால வார்த்தைக்கு வலிமை அதிகம். வார்த்தையை பேசும்போது பார்த்து நிதானமா பேசுங்க. அந்த பசங்க பார்த்து திங்கில பேசுங்க, ரொம்ப சிறப்பு. அது எந்த கமெண்ட் கொடுக்குறது சிறப்புக்கு வரது வாய்ப்பு இல்லை. என்ன நடந்தாலும் என்ன செஞ்சாலும் எல்லாருக்கும் நன்மை நடக்கட்டும்ன்றதுன்னு நினைங்க. அது ஒண்ணுதான் இங்க மாற்றம் பண்ணும். அது இயற்கையும் மாற்றம் பண்ணும், உன்னையும் மாற்றம் பண்ணும்.